இந்த சாராய கடையை திறந்து வச்சுட்டு நாட்டை அழிக்கிறானுங்க.
ஆ ஆ
அதுல இருந்து மாறணுக்காவது நீ ஓட்டு போட்டல எழுபது வருஷமா ரெட்டையில சூரியனி மாற்றி மாற்றி போட்டியா, அவனுங்க தான் சாராய ஃபேக்ட்ரி நடத்துகிறானுங்க.
ம் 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 ம்
இந்த பிள்ளைங்களுக்குடைய கண்ணீரை துடைக்கிறதுக்காவது நாம் தமிழர் கட்சி இந்த விவசாய சின்னத்துக்கு ஒரு ஓட்டு போடணும்.
ம் விவசாயி விவசாயி தான்.
உன் வீட்டு பிள்ளைங்க வந்திருக்கிறான் விவசாயி, சும்மா சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு ஐநூறு ஆயிரம்னு தரான். சரியா?
சரி சரி சரி.
சரியா? ஏமாந்துடாதுங்க.
அதான் சாராய கடை நிப்பாட்ட மாட்டேறானப்பா. எவன் வந்து நிப்பாட்ட மாட்டேறான்.
ஏன்னா அவன் தானே சாராய கடை வச்சிருக்கிறது, அவன் தானே.
அவன் என்ன சொல்கிறான்னா, இதில் தான் முன்னுக்கு வருதுன்றான். கவர்மெண்ட்டு முன்னுக்கு வருது ஏன்றான்.
இல்லாயா?
எனக்கு தெரியும், சொல்கிறேன் கேள்ப்பா.
ஆ,
அந்த சாராயத்தை நிறுத்துன்னு சொன்னால் அதனால தான் பணம் வருது உங்களுக்குன்றான். என்ன பணம் வருது? இது ஏரி வேலை செய்து கொடுக்குறான் பாரு, அதை வாங்கிக்கிறான். கரண்ட்டு பில்லு கட்டுறான், வாங்கிக்கிறான். இன்னும் எங்களுக்கு லாபம் இருக்குதால? ஒன்றுமே இல்லையேப்பா. தெரியாதுங்க தான் என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டில் கொண்டு போய் பழைய பிள்ளைங்களை சேருன்றான். த கவர்மெண்ட்டில் சேர்க்கலாம், தனியாரில் கொஞ்சம் பணம் கட்டி சேர்க்குறாங்க பாரு, அதெல்லாம் சேர்க்கவும் கூடாது. கவர்மெண்ட்டில் படிக்கலாம்பா பிள்ளைங்க. எங்கே பிடிக்கும்?
கவர்மெண்ட்ல படிக்கலாம், படிக்க வைக்கலாம்.
ஆ ம் ஆ
ஏன்னா தனியார் பள்ளிக்கூடங்களை எல்லாமே வந்து இந்த அரசியல் கட்சிக்காரனுங்க நடத்துறதுனால தனியார் பள்ளிக்கூடங்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சரியாக நடத்தாமல், தரம் இல்லாமல், ஒரு கக்கூசு கூட சரியாக கட்டாமல் அதை வந்து ஒரு பாழடைஞ்ச கட்டடம் மாதிரி வைக்கிறான்.
ம் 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 ஆமாம் ஆமாம். ம் ம்
பெற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பயப்படுறாங்க, இந்த கட்டடத்துலேயே பிள்ளைங்களை படிக்க, மழை வந்தாலே உடஞ்சி விழுந்துற மாதிரி இருக்குது, வேற டீச்சர் ஆசிரியர்கள் போட மாட்டேங்கிறாங்களே, வாத்தியாருங்க போட மாட்டான்னு பயப்பட்டுட்டு மூக்குத்தி கொண்டு இதெல்லாம் அடகு வச்சாவது கொண்டு சேர்த்துறாங்க.
பிள்ளைங்களை படி அதுதான் பயந்துக்கின்னு வேறு ஸ்கூலில் சேர்க்குறாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சேர்த்துட்றாங்க.
நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த சாராயம் இது அதில் தான் வருமானம் வரும்ண்டு, நம்மளை பச்சையாக போய் சொல்லி ஏமாத்துறானுங்க.
நிப்பாட்ட மாட்றாங்களே. ஆ ஆ பார்த்துக்கோ.
அந்த ஆடு மாடு மேயுது இல்லை, இந்த பால் வந்து தமிழ்நாட்டில் எல்லாரும் பால் குடிப்பாங்களா?
ம் ம்
எல்லா வீட்லேயும்
இல்லை, பாதி பேர் குடிப்பாங்க, பாதி பேர் குடிக்க மாட்டாங்க.
குடிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய பாலினுடைய தேவை வருஷத்துக்கு பத்து லட்சம் கோடி வியாபாரம் நடக்குது.
ம் ம் ம்
பாலுடைய வியாபாரம் தமிழ்நாட்டில் பத்து லட்சம் கோடிக்கு நடக்குது.
ம் ம் ம்
இவனுங்க இந்த இளவெடுத்த சாராயம் வெறும் ஐம்பதாயிரம் கோடி தான், அதை விட ரொம்ப குறவு தான்.
ஆமாம்.
இதை விட்டுட்டு இந்த ஆடு மாடு வளர்க்குறது, இங்கேயே ஆடு மாடை வந்து பெரிய பண்ணை வெளிநாடுகளில் வச்சு பண்ண இது பண்ணுற மாதிரி பெரிய பண்ணையை வச்சு அங்கே ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை.
ஆ ஆ ம் ம்
இங்கே இப்போ நீங்கள் இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து மாதம் ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் ரூபா பென்ஷன் தந்துடணும்.
ம் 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 ஆமாம்.
நீங்கள் வந்து கஷ்டப்பட்டீங்க, விவசாயம் பார்த்து கஷ்டப்பட்டீங்க, உங்களுக்கு தந்துடணும்.
ம் ம் ம்
இளமை இளமையாக வேலை செய்கிற தெம்பில் இருக்கிறவங்களுக்கு ப படிச்சிருந்தாங்கன்னா அந்த ஆடு மாடுனுடைய பால் எத்தனை லிட்டர் வருது, அந்த பாலை வந்து பதப்படுத்தி பாக்கெட் பண்ணி விற்கிறதுக்கு இயந்திரங்களை இயக்குறது, அதுக்கானது படித்தவங்களுக்கு வேலை கொடுக்கலாம்.
செய்யலாம். ஆ ஆ ம் ம் ம்
படிக்காதவங்களுக்கு மீதி உள்ள வேலையை கொடுத்தா பணம் வே எங்கேயும் போகாது, வேற மாநிலத்துக்கு போகாது, நம்ம மாநிலத்திலே இருக்கும்.
ம் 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 ஆமாம். ம் ம் மூட மாட்டேறானப்பா, அதுதான்ப்பா நிப்பாட்டணும்.
இந்த சாராய கடையெல்லாம் மூடிடலாம். உங்களுக்கு சாராய கடையை மூடணுமா?
ஆமாம், மூடணும்.
இந்த இதுக்கு விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடணும்.
ஆமாம், விவசாயம்.
மொதல் நாள் சாராய கடையை மூடுவோம்.
ஆமாம்.
சீமானன் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா முத நாள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கடைக்கும் பெரிய பூட்டா போட்டுருவோம்.
ஆ ஆ சரி, நான் சொல்கிறேன் எல்லாருக்கும்.
அதுக்கு
இந்த ஊரில் எல்லாத்தையும் எல்லாம் கேட்பாங்கப்பா. அது வந்தால் தான் கவர்மெண்ட்டில் பணம்.
சாராயம் காய்க்கிறது யாரு? நீங்க ஓட்டு போடுறீங்கல்ல, திமுக உடைய அமைச்சர்கள், மந்திரி மந்திரி இருக்காங்கல்ல, எந்த கட்சியா இருந்தாலும் பயம் இல்லை.
ஆமாம். ம்.
நாங்க ஏன் பொது வழியில உங்களுக்கு வந்து சொல்றோம், உண்மையை சொல்றோம்.
ஆமாம், பொதுவாக தான் சொல்கிறீங்களே.
நாங்க வந்து இல்லாத எங்க மேல வேணா அவதூறு வழக்கு கூட போடலாம்.
ஆமாம்.
அவர் ஜெகத் ரட்சகன் வச்சிருக்காரு, டிஆர் பாலு வச்சிருக்காரு.
ஆ ஆ
திமுகவில் இருக்க முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் சாராயம் காய்க்கிற வேலை.
ஆ ஆ
அவன் எப்படி கடையை மூடுவான்? அதனால தயவு செய்து ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு உங்க வீட்டுல இருந்து ஒன்பதாயிரம் ரூபா மாசம் உங்க பிள்ளைங்க பாக்கெட்ல இருந்து திருடிட்டு போவான் சாராயங்கிற பேர்ல.
ஆ ஆமாம், நல்லா சொல்கிறீங்க. எல்லாத்தையும் ஆகிக்கிறானுங்க பாதிலே குடிச்சிட்டு குடிச்சிட்டு தரேன்.
அது அதுக்கு மாற்றம் வேணும்னா இது பண்ணுங்க. இந்த அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ஆ சரி சரி. விவசாயி. ஆ.
யாரு கூடயும் கூட்டணியெல்லாம் வைக்க மாட்டோம், தனியே நிற்போம், உங்க கூட தான் நிற்போம்.
ம்
எங்களை ஏற்கனவே முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்
நம்ம திருப்போரூர் தொகுதியிலேயே இருபத்தையாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு போன இதில்.
ம் ம்.
இங்கே உங்கள் ஊர்லேயே நிறைய பேர் இருப்பாங்க. அதனால இந்த தடவை நம்ம எம்எல்ஏ ஆகிறது வந்து உறுதி.
இருக்கிறாங்க. சரிம்மா.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரோம்.
ஆ ஆ விவசாயிலாம் இப்போ கொஞ்சம் போடு போடுன்னு சண்டை போடுவான்.
ஆ சரி, நீங்கள் போடுறீங்களா விவசாயிக்கு?
கேட்க நான் விவசாயி பையன் தான் போடுவான்.
நீங்க போடுங்க.
ஆ
பையன் போடுறாரு, பையன் வந்து நாலு இடத்துக்கு வெளியே போறாரு, இதை பாக்குறாரு, அவருக்கு எது உண்மைங்கிறது தெரியுது.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ சரி. ஆ ம் ஆ
நீங்க திரும்ப திரும்ப நான் போ இந்த கட்சிக்கே தான் ஓட்டு போடுறேன்னு சொல்றீங்க இல்லையா?
ம்
நான் ஏன் போடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரே காரணம் சொல்றேன்.
ம்
இந்த தெருவிலேயே உங்க வீட்டுல யாராவது குடிக்கிறவங்க இருக்கிறாங்களா?
ம் இருக்கிறாங்க தான், இருக்கிறாங்க, நிறைய பேர் தான் இருக்கிறாங்க.
ஆ, நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? உங்க சின்ன வயசுல பத்து வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்தாங்க அந்த ஊர்ல குடிக்கிறவங்க?
கிடையாது அப்போ.
அப்போ கிடையாது.
கிடையாது.
இப்ப எப்படி குடிக்கிறவங்க அதிகமானாங்க?
குடிக்கிறாங்க, என்ன பண்ண முடியும்பா?
ஏன்னா ஒரு அரசாங்கம் மனசு வச்சா ஒரு நாட்டையே திருத்த முடியும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ செய்யலாம்.
காமராஜர் காலத்துல, ஆஹ் இவரு பக்தவசலம் ஐயா காலத்துல, ராஜாஜி ஐயா காலத்துல, கக்கன் ஐயா காலத்துல, ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவங்க ஐயா காலத்துல எல்லாம், ஐயா அண்ணாதுரை காலம் வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுல வந்து சாராய கடை இல்லை, பூட்டி தான் வச்சிருந்தான், திறந்து பூட்டல.
ம் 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 ஆமாம். ம் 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 கிடையாது கிடையாது கிடையாது. ஆ கிடையாதுப்பா.
ஏன்னா ஒரு சமூகம் இப்பதான் சுதந்திரம் பெற்று முன்னேறி வருது அப்படிங்கறதுனால மதுக்கடையை திறந்து விட்டா அந்த சமூகம் சீரழிஞ்சிரும்.
ம் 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 ம்
முப்பது நாற்பது வயசுலயே பெண்கள் வந்து தாலியை பறி கொடுத்துருவாங்க, உழைக்கிற ஆம்பளை வந்து வீட்டுக்கு காசை கொண்டு கொடுக்க மாட்டாங்கிறதுனால அதை வந்து மூடி வச்சாங்க.
ம் கிடையாது. ம் ஆமாம்
நம்ம ஓட்டு போட்டு நம்மளை காப்பாத்துறதுக்குன்னு அண்ணாதுரை இறந்ததுக்கு அப்புறம் யார இது பண்ணமோ, ஐயா கருணாநிதி இருக்கிறாரு இல்லையா, அவரு தான் முதல் முறையா வந்து சாராய கடையை திறக்கிறாரு.
ஆமாம். ம்
ராஜாஜி கொற்ற மலையில போய் கையெடுத்து கும்பிடுறாரு.
ம்.
காமராஜர் சொல்றாரு சாராய கடையை திறக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் சாராய கடையை அவர் திறக்கிறாரு. திறந்து மக்கள் எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் மூடுறாரு. திரும்ப எம்ஜிஆர் வந்து திறக்கிறாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா இவங்களுக்கு எது எதுனால அவங்களுக்கு லாபத்துக்கு திறக்கிறாங்க அப்படின்னா, அந்த டாஸ்மாக் இருக்குதுல்லக்கா, இதுக்கு வந்து மொத்த பிராந்தியும் லோடு லோடா வர்றது இவங்க ஃபேக்டரியில இருந்து.
கருணாநிதி பொண்ணு கனிமொழி பேர்ல பினாமி பேர்ல சாராய தொழிற்சாலை இருக்குன்னா நம்புவீங்களா? திமுக எம்பி டிஆர் பாலு அவரு சாராய இது வச்சிருக்காரு. ஜெகத் ரட்சகன் திமுக எம்பி வச்சிருக்காரு. அதே போல அதிமுகவில் இருந்த சசிகலா சசிகலா அவங்க வச்சிருக்காங்க. அதிமுகவில் நிறைய அமைச்சர்கள். இது எல்லாமே வந்து இவங்க சாராய ஃபேக்டரி வச்சிருக்காங்க. இந்த ஆட்சிக்கு வந்ததும் மாறி மாறி திமுக அதிமுகனுடைய சாராய தொழிற்சாலையில இருந்து இந்த டாஸ்மாக்கு லோடு லோடா பெட்டி பெட்டியா வரும்.
ஆமாம், அதெல்லாம் உண்டு தான்.
நீங்க ஏதாவது பஸ்ல போகும்போது பார்த்துருக்கிறீங்களா? இல்ல டிவியில பார்த்துருக்கிறீங்களா? மலையில நெல் கொட்டி வச்சு மலையில நனைஞ்சு முளைக்கிறது
ஆமாம். ஆ சரி, பார்ப்போமே.
சாப்பாடு பொருள், அது மலையில இது பண்ணி என்னைக்காவது இந்த டாஸ்மாக்கு போற பிராந்தி வந்து மலையில நனைஞ்சுன்னு செய்தியில எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா?
ம். சரி சரி, சொல்லுவாங்க, பார்ப்போம்.
அதுக்கு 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 ஐஏஎஸ் ஐஏஎஸ் படிச்சவங்க அந்த சாராயம் விற்கிறதுக்கு கணக்கு பார்த்து அந்த சாராயம் மாசம் மாசம் எப்படி அந்த உற்பத்தியை கூட்டணும்னு ஆலோசனை போடுறாங்க.
ம்.
ஆனா விவசாயத்துக்கு கவனம் செலுத்துறதுக்கு ஆளு கிடையாது. இதெல்லாம் பார்த்து தான் தமிழ்நாட்டுல வந்து நம்ம வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபா வருதா வருதா? ஒரு ஆம்பளை ஒரு நாள் குடிச்சா பாக்கெட்ல இருந்து எவ்வளவு காசு செலவாகும்?
அது ஆகுமே.
ஆ முந்நூறு ரூபா ஆகும். மாசத்துக்கு ஒன்பதாயிரம் ரூபா நம்ம வீட்டு காசை எடுத்துட்டு போயிட்டு ஆயிரம் ரூபா உங்களை தந்து வாயை அடைச்சோம்.
ஆ.
ஐயோ ஸ்டாலின் மாதிரி ஒரு நல்ல முதலமைச்சர் உண்டா, எங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபா தராரு அப்படின்றது எப்படின்னா, நமக்கு மயக்க மருந்தை கொடுத்துட்டு நம்ம மயக்கமா இருக்கிற நேரத்துல நம்ம பாக்கெட்ல இருந்து வீட்டுல இருந்து கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு சமம் தான் இந்த ஆயிரம் ரூபா. மக்களுக்கு தரக்கூடிய மயக்க மருந்து தான் இந்த ஆயிரம் ரூபா. ஐயோ இவரை மாதிரி நல்லவர் உண்டா? இப்ப இந்த தூய்மை பணியாளர்களை அடிச்சு விரட்டுட்டாங்களா பாருங்க, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அவங்க ஏற்கனவே இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா பதினாறாயிரம் ரூபா தான் சம்பளம் கொடுக்கணும் ஒரு தனியார் நிறுவனத்தை வர வச்சு அதை ஒரு நீதிமன்ற உத்தரவு வாங்கிட்டு வந்து அந்த அப்பாவிகள் இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு பாவம் போவோம், அந்த அப்பாவிகளை அடிச்சு உடைச்சி இது பண்ணிட்டு போறாங்க. இவ்வளவு அநியாயங்கள் நடக்குது. ஊழல் எங்க பார்த்தாலும். நீங்க திருக்கழுகுன்றம் தாலுகா ஆபீஸ்ல ஏதாவது காசு கொடுக்காம ஏதாவது வேலை நடக்குமா?
ம். ஆ, நடக்காது நடக்காது, லஞ்சம்.
லஞ்சம். இதெல்லாம் சரி பண்ண வேண்டியவங்க ஏன் பண்ணல? நாம் தமிழர் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் நாம் தமிழர் சரி பண்ணும்.
ஆமாம்.
இந்த பாப்பா வந்து டாக்டர் வரைக்கும் படிக்கணும்னாலும் டாக்டர் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி படிக்க வைக்கும். என்ன பொறியாளர் ஆகணுமா இல்ல ஒரு விவசாயத்துல இதாகணுமா ஒண்ணு எல்லாமே பண்ணும். ஒரு உடம்பு சரியில்லையா தனியார் ஆஸ்பத்திரி நீங்க போக வேண்டாம். திருக்கழுகுன்றத்திலே ஒரு நல்ல ஆஸ்பத்திரி, மானாமதியிலே நல்ல ஆஸ்பத்திரி இருக்கும். நீங்க போயிட்டு ஒரு ரூபா கொடுக்காம முதலமைச்சருக்கு என்ன தரமான இது க கருணாநிதி காவேரியில படுத்தாரா, ஜெயலலிதா அப்போலோவில படுத்தாங்களா, இப்ப ஸ்டாலின் உடம்பு சரியில்லைன்னா எங்க போய் படுக்கிறாரு? இதே மாதிரி அரசு மருத்துவமனை எல்லாம் வேணும் அப்படின்னா நல்ல குடிநீர் இவ்வளவு தான் இலவசம். நாங்க வேற எதுவும் இலவசம் தர மாட்டோம், கடன் வாங்கி தர மாட்டோம். பத்து லட்சம் கோடி கடன் தமிழ்நாடு அரசாங்கம் வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குது. வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி வட்டி கட்டுறானுங்க.
இதெல்லாம் இல்லாம நல்ல ஒரு அரசாங்கம் வேணும் அப்படின்னா நீங்க எந்த கட்சி வாக்களிக்கணும்? பையன் சொல்லிட்டாரு, ஆஹ் என்னக்கா, நாம் தமிழருக்கு வாக்களிக்கணும். உங்க பையன் வாக்களிப்பாரு. நீங்க வந்து போயிட்டு பையன் என்ன சொல்றது, நம்ம வந்து அந்த காலத்துல அதுக்கு தானே வாக்களிச்சோம், இதுக்கு தானே வாக்களிச்சோன்னு இந்த பிள்ளையும் எங்களை மாதிரி தெருவை கத்த விட்டுறாங்க. இது எல்லாமே வெளி நிறைய மோசடி நடக்குது தமிழ்நாட்டுல.
ஆமாம்
தமிழ்நாடு தமிழருக்கான நாடா இல்லை. ஹிந்திக்காரன் ரெண்டு ஒரு கோடி பேர் வந்து ஓட்டு உரிமையை கொடுக்க போறான். நாளைக்கு இந்த மானாமதி பஞ்சாயத்து தலைவரா சேட்டு வந்துருவான், பாத்துங்க. ஹிந்திக்காரன் வந்துருவான். அந்த சூழ்நிலைக்கு நம்மளை கொண்டு விட்டுருவானுங்க.
ஆமாம் ஆமாம் வந்துட்டாங்க. எங்கள் நாட்டு நிறைய பேர் வந்துட்டாங்க ஹிந்திக்காரங்க.
ஆஹ் இப்போ கொஞ்ச நஞ்ச நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போனோம்னா அவன் ஐநூறு ரூபாங்கிறான்.
போயிட்டு சாப்பிட வந்துட்டாங்க.
நம்ம வீட்டுல உள்ள ஆம்பளைங்களை கூப்பிடுவாங்களா, அவனுங்களை கூப்பிடுவானுங்களா?
ஆமாம்.
இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னா தயவு செய்து நாம் தமிழருக்கு வாக்களிங்க. நம்ம சின்ன என்ன சின்னம்? விவசாயி.
இங்க பாருங்க, அதை பாருங்க, அதை போய் பாருங்க.
எல்லாருக்கும் சொல்லுங்க, எல்லா எல்லா எல்லாருக்கும் சொல்லுங்க.
ஆ, மாட்டு மாட்டு.
நாங்க உங்கள்கிட்ட சொல்லிட்டு ஒரு ஐம்பது நூறு பேர்கிட்ட சொல்லி ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க.
என் பையன் இதே தான் என் பையன் எப்போ பார்த்தா எங்களையும் கொடாய்வா விவசாயி விவசாயி இதெல்லாம் கூட வெங்காடு முன்னையா பையன்.
ஆ
ம் அது மாதிரியா சரிங்க.
சரி, ஒரு ப சொல்லுங்க எல்லாருக்கும்.
ஆ சரிங்க சரிங்க.